இப்போ யூடியூப்பாக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், எல்லா பக்கமும் Soundharya வந்து திருடிட்டாங்க திருடிட்டாங்க. இந்த படத்தை பாருங்கள், இங்கே பாருங்கள், Soundharya வந்து அந்த முறுக்கு எடுக்கிறாங்களா, அவங்க வந்து தாவணியில் வைக்கிறாங்களா, Soundharya பாருங்கள் அப்படியே நடந்து போகிறாங்களா, ஆமாம். அப்படியே Soundharya பார்த்தீங்களா பெட்ரூம் போகிறாங்களா, ஆமாம். Soundharya பார்த்தீங்களா அப்படியே அந்த பெட்ஷீட்டை வந்து தூக்குறாங்களா, ஆமாம். Soundharya வந்து முறுக்கு பாக்கெட்டை பார்த்தீங்களா ஒழிச்சிட்டாங்க, Soundharya திருட்டு வேலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே ட்விட்டராக இருக்கட்டும், ட்விட்டரில் எல்லாம் போடுறாங்க. அதுவும் Muthukumaran சொம்புகள் தான் போடுறாங்க. இந்த மாதிரி பாருங்கள் Soundharya வந்து திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்கே போடுறாங்க. அதே மாதிரி டு யூடியூப்பில் வந்து ஒரு சில செம்பு சேனல்லாம் இருக்குல்ல, முத்துக்குமரனுக்காக செம்பு சேனல், அவங்க எல்லாம் வந்து போட்டுருக்காங்க. பார்த்தீங்களா Soundharya வந்து இப்படி கேடு கட்ட செயலை பண்ணிட்டாங்க, திருடுத்தனம் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு வந்து பொய்யை பரப்புறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க எதிலிருந்து பண்ணுறாங்க அப்படின்னா Soundharya அந்த முறுக்கு பாக்கெட்டை எடுத்து வைக்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரு கான்வர்சேஷன் வந்துச்சு, அதை ஏன்டா நீங்கள் வந்து போடலை, தைரியமான ஆளாக இருந்தால் நீங்கள் உத்தமனாக இருந்தால் அதை போட்டிருக்கணும், அதை போட்டு சொல்லியிருக்கணும். அதாவது ரயான் இருக்கார்ல, அதாங்க அந்த கூடா நட்பு கேடாய் விளையும் சொல்லுவாங்களே, அந்த ரயானுக்காக தான் அந்த முறுக்கு பாக்கெட்டை வந்து Soundharya வந்து எடுத்தாங்க. அதான் வந்து நடந்தது. அதாவது அங்கே ஒரு பட்டர் முறுக்கு இருக்குது, அதை எடுத்துக்கொண்டு போய் அதை என்னோடய ரூமில் வையிங்க ப்ளீஸ் ப்ளீஸ், யாருமே பார்க்கல அந்த பட்டர் முறுக்கு, எனக்கு ஆசையாக இருக்குது அந்த முறுக்கை திங்கணும் அப்படின்னு சொல்லி அதனால் எடுத்துக்கொண்டு வைங்க அப்படின்னு சொல்லி Soundharya என்ன பண்ணுறா, Soundharyaட்ட சொல்கிறான் ரயன். அப்போ Soundharya சொல்கிறாங்க, ஒரு ஜார்ஜன் வந்து இதை பண்ணலாமா அப்படிங்கும்போது அவன் கன்வின்ஸ் பண்ணுறான், இல்லை இல்லை போலீஸ் அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் பண்ணல, இது சாதாரண த சாதாரண இதுதான் அப்படின்னு சொல்லி அவன் கன்வின்ஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் தான் சரி நட்பு அப்படிங்கிறனால Soundharya அங்கே ஏமாற்றப்பட்டிருக்காங்க. அதை சொல்லுங்கடா, அதை சொல்லாமல் ஏற்றிக்கு இந்த வர்ஷினி போனப்போ அங்கே பள்ளிக்கூடம் போனது இல்லை, நட்பை மட்டும் பார்த்துருக்கோம், காய் கையில் காசு இல்லைன்னாலும் நட்பு ம நட்புக்கு மட்டும் பஞ்சம் இல்லைன்னு ஒரு பாட்டெல்லாம் பண்ணி இந்த வர்ஷினியை வழி அனுப்பிச்சு வச்சாங்களா. வர்ஷினி எந்தளவுக்கு கேவலமாக Soundharya பேசுனாங்கன்னு தெரியும். அந்த மாதிரி Soundharya ஈஸியாக வீழ்த்துறதுக்கு நட்பு. அவன் ரயான்னு சொல்லி அவங்க அதை எடுத்துக்கொண்டு போய் வச்சுருக்காங்க, அவ்வளோதான், சாதாரண ஒரு விஷயந்தான். இதுக்கு போட்டு Soundharya திருடி விட்டாங்க, நான் கூட Soundharya வாழைப்பழம் எடுக்கும்போது இவங்க எல்லாம் டார்கெட் பண்ணாங்க Soundharyaவை, நான் Soundharya குரல் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் உருட்டிகிட்டு இருக்காங்க மக்களே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாதாரண விஷயம். இதை வச்சுட்டு Soundharya பேரை கெடுக்கலாமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு மேட்ரு கிடச்சி இதை வச்சுட்டு அவங்க பொங்கிட்டு இருக்காங்க. இப்படி லெஃப்ட்டில் தட்டி விட்டு போயிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.